ஓகே, அப்போ உங்கள் பேர் என்ன? சகிலாவா? ஏன் சகிலான்னு பேர் வச்சிங்க? சக்தி இல்லை, சகி. அதே நான் இப்போ தான் பார்க்குறேன். நான் இவ்வளோ நேரம் சக்தி சக்தின்னு படிக்கிறேன். ஏன் சகிலான்னு பேர் வச்சிங்க முருகா? சொல்லுங்க முருகா. ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லவில்லை சிஸ்டர், ஃபோன் பண்ணுங்க என்று தான் சொன்னேன். என்னது ஃபோன் பண்ணுங்களா? நான் எப்படி உங்களுக்கு ஃபோன் பண்ண முடியும்? ஓ, நீங்கள் யார் சகின்னு சொல்கிறீங்க, யாருன்னே தெரியாது, ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. வா, இவன் இந்த ப- இந்த பையன் பேர் என்ன? கதிர்வேலு. கதிர்வேல் முருகா வா, கதிர்வேல் முருகா. முருகா ஹாய். சிஸ்டர் தான் சிஸ்டர். ஓகே சிஸ்டர், ஃபோன் பண்ண சொல்கிறீங்களே, நான் எப்படி பண்ணுறது சொல்லுங்க முருகா. என்ன இன்னைக்கு வெறும் மு- முருகனா வராங்க. இரவு வணக்கம் அனைவருக்கும். ஆ, செந்தில்குமார் முருகா, அந்த முத்தமிழ் செல்வி பேர் வந்து கதிர்வேல் முருகா. முத்தமிழ் செல்வி முருகா வருக வருக. இரவு வணக்கம் முருகா. சாப்பிட்டாச்சா முருகா? என்ன முருகா? எஸ்எஸ் சொல்லுங்க முருகா. நூறுக்கு பண்ணுங்க முருகா. ஆமாம் முருகா. Thanks முருகா. ரோஸ் முருகா. ஆ, செந்தில்குமார் முருகா, அந்த முத்தமிழ் செல்வி முருகா வந்து சொந்த பேரு கதிர்வேல் முருகா. எதுக்கு சகிலான்னு பேர் வச்சிருக்கீங்க முருகா? சொல்லுங்க முருகா. என்ன முருகா? முருகா என்றழைக்கவா, முத்து குமரா என்றழைக்கவா, கந்தா என்றழைக்கவா, கதிர்வேலா என்றழைக்கவா. சாப்பிட்டேன் முருகா. ப்ரோ யூகேஎஸ் அப்படிங்கிறாங்க. அதுவும் ஒரு பேர் தான் முருகா. ஆமாம் முருகா, ஆமாம். கந்த இந்த அந்த முருகனோட ஒரு பேர் தான் கதிர்வேல். கதிர்வேல் கந்தவேல். கதிர், நீ உன்னோட சொந்த பேர்ல வந்துரு. அட் அடுத்த ஐடியில் முத்தமிழ் செல்வியில வேணாம், கதிர்வேல் ஐடியில் வா. முத்தமிழ் செல்வி முருகா, மகிழ்ச்சி முருகா, மிக்க மகிழ்ச்சி. கதிர் உன்னோட சொந்த பேர்ல வாயேன், அதே நல்லது முருகா. இன்னைக்கு பூரா முருகனை பத்தி தான் போகுது முருகா. ஹேமா சிஸ்டர் இரவு வணக்கம் முருகா. சரி, எல்லாரையும் முருகான்னு கூப்பிடுறோமே, ஆண் ஒரு பையனை ஆண் முருகா சொல்லலாம். ஹாய் கதிர் சொல்கிறாங்க. ஒரு பெண்ணை வந்து முருகி அப்படின்னு தானே கூப்பிடணும், அதானே நியாயம்.
நீங்களே சொல்லுங்க ஹேமா சிஸ்டர். பையனாக இருந்தால் முருகா, பெண்ணாக இருந்தால் முருகி தானே கூப்பிடணும். இந்தா வந்துட்டார்ல கதிர்வேல் முருகா. ஹாய் ஹாய் கதிர்வேல் முருகா. சொல்லு கதிரு, மனசு சரியில்லைன்னு சொன்னால் என்னாச்சு? ஏன் தோழி முருகா எங்கே இருந்தாலும் வாங்க தோழி முருகா, உள்ளே வாருங்கள் தோழி முருகா அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஹேமா சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? கதிர்வேல் முருகா. பப்பாளி முருகா வாங்க முருகா, உங்கள் தோழர் கூப்பிடுகிறார் முருகா. முருகினா கோழி, முருகினா கோழியா? ஹிந்திலையா? தமிழில் முருகின்னு என்ன? முருகன் முருகி. என்ன ஒரே முருகான்னு கே போகுது? இதுக்கே இப்படி இருக்கியே முருகா. லை ஆரம்பத்துலேருந்து வந்திருந்தீங்கன்னா முருகா, ஏன் முருகா கொஞ்சம் முருகா எனக்கு மறந்து போச்சு முருகா. ஒரு கிறிஸ்தவ பாதிரியாரே அரோகரா போட சொல்லிட்டேன் முருகா அன்னைக்கு. ஆமாம், நாளைக்கு அவர் வந்து வெளில கோ இது கோட்டை அவுத்து வச்சுப்புட்டு நாளைக்கு வரும்போது காவி வெஷ்டி உத்திராட்ச கொட்டையோடு வர வந்தாலும் வருவார், சொல்ல முடியாது. உத்திராட்ச மாலையோடு வரப்போகிறாரு. நம்ம செந்தில் குமார் முருகாதான். ஹிந்திலே பேசு முருகா. எனக்கு ஹிந்தி தெரியாது முருகா, தெரிஞ்சா தானே முருகா நான் பேச.